ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாள் இன்னைக்கு. இவ்வளவு விசேஷமான நாளில் நாம் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, நவராத்திரி அப்படின்னாவே தேவி பாகவதம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்மளுக்கு முடிஞ்ச ஒரு கதையவாவது நாம் இந்த நவராத்திரி காலங்களில் படித்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேவி பாகவதத்தில் வந்து எனக்கு நிறையா கதைகள் வந்து பிடிச்சிருந்தது. ஆனாலுமே வந்து இதில் வந்து இந்த சதாக்ஷி தேவியோட கதையை படித்ததுமே எனக்கு அது வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த சதாக்ஷி தேவி யார், அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு வந்து தேவி பாகவதத்தில் வந்து ஹரிச்சந்திரனோட கதையை சொல்லியிருக்கேன். ஹரிச்சந்திரன் வந்து தன்னுடைய மனைவியையும் மகனையும் பிரிஞ்சு இவர் வந்து சுடலையில் வந்து வேலை செய்கிறவராக இருந்த வாட்டி தன்னுடைய மகன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கொண்டுட்டு வரும்போது அவர் வந்து இதுக்கு மேலே நம்மளால் துக்கம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகனை எரிக்கிற தீயிலேயே தானும் விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுடைய மனைவி வந்து நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூட நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அந்த தீயில குதிக்க தயாராக இருக்காங்க. அப்போ வந்து ஹரிச்சந்திரன் வந்து சதாக்ஷி தேவியை வேண்டி கும்பிட்றாரு. அப்போ வந்து சதாக்ஷி தேவி அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்கள காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீ தேவி பாகவதம் யார் யாருக்கு சொல்லியிருக்காங்க? வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து சூத முனிவர் வந்து சௌனகாதி முனிவர்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி வந்து இந்த ஜனமேஜயன் வந்து இந்த ஹரிச்சந்திரனோட கதையை கேட்கும்போது வியாசர்கிட்ட கேட்குறாரு, இந்த சதாக்ஷி தேவி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து வியாசர் வந்து சதாக்ஷி தேவியோட கதையை சொல்கிறாங்க. இந்த கதை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் கேட்டு சதாக்ஷி தேவியோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். சரி, இப்போ வந்து சதாக்ஷி தேவியோட கதையை பார்க்கலாமா? அந்த காலத்தில் வந்து துர்முகன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன் இருந்தானா. அவன் வந்து இரண்யாக்ஷனின் குலத்தில் குரு அப்படிங்கிறவனுக்கு மகனாக பிறந்திருக்கான். தேவர்களுக்கு வந்து பலமாக இருக்கிறது எது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது வேதங்கள் தான் தேவர்களுக்கு வந்து பலமாக இருக்குது. அந்த வேதத்தெல்லாம் வந்து நாசம் செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா இந்த உலகமே நம்மளுக்கு அடிமையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு துர்முகாசுரன் என்ன பண்ணான், இமயமலைக்கு போய் பிரம்மதேவனை நோக்கி 1000 ஆண்டுகள் வந்து காற்றையே ஆகாரமாக புசித்து கடுந்தவம் செஞ்சானான். அதனால் பிரம்மாவே மகிழ்ந்து அவன் முன்னால் அன்ன வாகனத்தில் தோன்றி உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ வந்து துர்முகாசுரன் வந்து அந்த பிரம்ம தியானத்திலிருந்து எழுந்து, சிருஷ்டி கர்த்தாவே, மூ உலகத்திலும் உள்ள தேவர்கள் அந்தணர்கள் ஆகியோரின் வேத மந்திரங்கள் யாவுமே எனக்கு வசமாகி என்னிடமே இருக்க வேண்டும். எல்லா தேவர்களையும் வெல்லும் சக்தியையும் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொன்னானா. உடனே பிரம்மாவும் வந்து அப்படியே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அன்னையிலேருந்து பூலோகத்தில் வந்து அந்தணர்களுக்கு வேதங்கள் எல்லாம் மறந்து போச்சாம். நீராடல், ஜபதபம், சந்தி, ஔபாசானம், சிரார்த்தம், யஜ்ஞம் இது எல்லாமே மறைஞ்சு போயிருச்சாம். பிராமணர்கள் எல்லாருமே இது என்ன விசித்திர மாயமாக இருக்குது, வேதங்கள் இல்லாமல் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி வருந்தினாங்களாம். தேவர்களோ வந்து அவிர்வாகம் கிடைக்காததுனால ரொம்ப அவதியுற்று முதுமை அடைஞ்சிட்டாங்களாம். அப்போ வந்து அந்த அசுரன் வந்து தேவலோகத்துக்கு போய் போர் செஞ்சானாம். வைரமுடைய நெஞ்சும் வஜ்ர தேகமும் படைத்த துர்முகாசுரனோடு யுத்தம் புரிய முடியாமல் தேவர்கள் எல்லாம் மேருமலை குகைக்கு போய் பதுங்கிக்கிட்டாங்களாம். அங்கே போய் பதுங்கி பராசக்தியை வந்து தியானம் பண்ணாங்களாம். பூலோகத்தில் வந்து பிராமணர்கள் செய்ய வேண்டிய யாகங்கள் எல்லாம் செய்யாமல் போனதுனால 100 ஆண்டு காலம் வந்து மழையே பெய்யலையாம். அதனால் நீர்நிலைகள் எல்லாம் வற்றி போயிருச்சாம். பசுக்கள், எருமைகள் முதலான ஜீவ பிராணிகள் எல்லாமே இறந்துருச்சாம். அந்த சமயத்தில் கருணையுள்ள சில அந்தணர்கள் வந்து இமயமலை சாரலுக்கு போய் ஆகாரமின்றி தேவியை குறித்து தவம் இருந்தாங்களாம். சமாதி நிஷ்டையில் ஆழ்ந்தும் தியான வழிபாடுகள் செஞ்சும் தேவியை வந்து பிரார்த்தனை பண்ணாங்களாம். பரமேஸ்வரி, பராசக்தி, பாமரர்களாகவும் குற்றமுடையோராகவும் இருக்கும் மனிதர்களிடம் கருணை காட்டு. ஜெகதாம்பாளே, உன் கோபம் தணியட்டும். புவனேஸ்வரி, பெரும் இன்னலில் மூழ்கியுள்ள எங்களை கரையேற்றி காத்தருள் என்று போற்றினார்கள். அப்போ வந்து பராசக்தியான பார்வதி தேவி வந்து நீலமலை போன்ற உடல் ஒளியோடும் நீலோத்பல மலர்கள் போன்ற விழிகளோடும் பானத்தையும் தாமரையையும் தளிரையும் வேரையும் பசி, தாகம், மூப்பு, நரை முதலானவற்றை நீக்கவல்ல ரசமான பழங்களுடனும் ஒரு பூங்கொடியையும் ஒரு வில்லையும் ஏந்திய 4 திருக்கரங்களோடு அநேக கண்களோடும் கருணைக்கடல் போன்ற தன் பேரழகு வடிவத்தை காட்டி பின்னர் 9 கைகளில் இருந்தும் நீர்த்தாரைகளை இடைவிடாமல் சொரிந்தன. அந்த கருணை மழையினால் உலகில் சகல ஜீவன்களுக்கும் விலங்குகளுக்கும் மூலிகை செடிகளும் பிழைத்து அபிவிருத்தி அடைந்தன. நதிகளில் வெள்ளம் பாய்ந்தோடின. முன்பு மலை குகைகளில் ஒளிந்திருந்த தேவர்கள் எல்லாம் வெளியே வர ஆரம்பித்தார்கள். பிறகு தேவர்களும் பிராமணர்களுமாக சேர்ந்து தேவியை தியானித்து போற்றினார்கள். சர்வேஸ்வரியே, வேதங்களால் அறியக்கூடியவளே, உன் மாயையால் சகலத்தையும் படைப்பவளே, உனக்கு நமஸ்காரம். பிரம்ம வடிவித்த நிலை, பக்தர்களுக்கு கற்பக தருவே, உவமை இல்லாதவளே, லோகநாயகியே, உமக்கு நமஸ்காரம். எங்களுடைய துன்பங்களை தீர்ப்பதற்காக நீ அநேக கண்களை கொண்டதால் நீ சதாக்ஷி என்ற திருப்பெயராலும் போற்றப் பெறுவாய். நாங்கள் வேத பசியினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆகையால் உன்னை துதிக்க சக்தி இல்லை. தேவி பராசக்தியே, கருணை கூர்ந்து நீயே எங்களுக்கு வேதங்களையும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். அப்போது தேவி வந்து தன்னுடைய திருக்கரத்தில் உள்ள மலர் கொடியிலிருந்து காய்களையும் சுவையான கனிகளையும் அறுசுவையோடு கூடிய பல வகை அன்னங்களையும் உற்பத்தி செய்து தந்தாள். அந்நாளில் எங்கும் மகிழ்ச்சியான ஒளிகள் நிரம்பியதால் தேவிக்கு வந்து சாகம்பரி அப்படிங்கிற பெயரும் வந்துதான். இவ்விதமாக தேவர்களும் அந்தணர்களும் தேவியை புகழ்ந்து துதிப்பதை கேட்டு அந்த அசுர தூதர்கள் எல்லாம் விரைந்து போய் தங்களுடைய தலைவனான துர்முகாசுரன் கிட்ட சொன்னாங்களாம். உடனே அசுரேந்திரன் ஆயுதம் தரித்து 1000 அக்ரோணி அசுர சேனைகளோடு படையெடுத்து அம்பு மாறி பொழிந்து கொண்டே வந்து சதாக்ஷி தேவியின் முன்னால் நிற்கும் தேவர்களையும் அந்தணர்களையும் விரட்டலானான். உடனே அவர்கள் தேவியே எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லி பயந்து சத்தம் போட்டாங்களாம். அவர்களது கூக்குரலை கேட்ட தேவி வந்து தன்னுடைய சக்கராயுதத்தை எடுத்து தனது பக்தர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் அணுகாதவாறு அவர்களை சுற்றி 4 புறமும் சுழன்று வரும்படியாக ஏவி விட்டு தான் மட்டும் வெளியே நின்று துர்முகாசுரனோடு பயங்கரமான போர் புரிய தொடங்கினாள். இருவரும் அம்புகளை மாறி மாறி எதிரெதிராக பாய்ந்து எதிரெதிராக பாய்ந்து வந்து உராய்ந்து நெருப்பு மழை பொழிந்து சூரிய மண்டலத்தையே கூட மறைத்தன. தேவியின் திருமேனியிலிருந்து காளிகா, தாரிணி, பாலா, திரிபுரை, பைரவி, ரமை, பகலை, மாதங்கி, திரிபுர சுந்தரி, காமாட்சி, துலாஜா தேவி, ஜம்பினி, மோகினி, சின்னமஸ்தை, குஹ்யகாளி, காளி முதலான 32 சக்திகள் தோன்றினர். இவை தவிர 66 சக்திகளும் அளவற்ற கைகளோடு தோன்றினர். இத்தகைய சக்திகளால் அசுரனின் சேனைகள் நாசப்பட்டன. அப்போது துர்முகன் அந்த சக்திகளோடு 10 நாட்கள் போர் செய்தான். 11ஆம் நாள் சிவப்பு ஆடை, சிவப்பு மாலை, சிவப்பு சந்தனம் அணிந்து ஒரு பெரிய ரதத்தில் ஏறி சக்தி கூட்டங்களை வென்று சதாக்ஷி தேவியின் ரதத்திற்கு எதிரே தன் ரதத்தை நிறுத்தி மகாதேவியோடு 2 சாம காலம் வரை யுத்தம் புரிந்தான். அந்த பயங்கர போராட்டத்தில் சதாக்ஷி தேவி அந்த அசுரனின் மீது 500 அம்புகளையும் அவன் ரதத்தில் பூட்டியிருந்த 4 குதிரைகளின் மீது 4 பானங்களையும் சாரதியின் மீது ஒரு பானத்தையும் அவனது ரதத்தின் கொடி கம்பத்தின் மீது ஒரு பானத்தையும் 2 அம்புகளை அவன் கண்களை நோக்கியும் 5 பானங்களை அவன் மார்பின் மீதும் 2 பானங்களை அவனது தோள்கள் மீதும் எய்தாள். உடனே துர்முகாசுரன் ரத்தம் கக்கி கொண்டு கீழே தேவியின் முன்னால் விழுந்தான். அப்போது அவனது உடலில் இருந்து ஒரு ஒளி தோன்றி தேவியின் திருமேனியில் கலந்து மறைந்தது. பிரம்மா முதலான தேவர்களும் திசைபாலர்களும் தேவியை துதித்து புகழ்ந்தனர். தேவி சதாக்ஷி அகமகிழ்ந்து வேதங்களை அந்தணர்களிடம் கொடுத்து அவர்களை ஆசிர்வதித்தாள். பிறகு குயிலிசை போன்ற இனிமையான குரலில் செந்தன்மை பூண்ட அந்தணர்களே, தேவர்களே, நீங்கள் எப்போதும் என்னையே வழிபட்டு வாருங்கள். இந்த மகிமை சரிதத்தை எப்பொழுதும் படித்து வந்தாலும் நான் மகிழ்ந்து உங்கள் ஆபத்தை அகற்றி விடுவேன். நான் துர்முகாசுரனை அழித்ததால் துர்க்கி என்று வழங்கப்படுவேன். இந்த துர்க்கி என்ற பெயரையும் சதாக்ஷி என்ற பெயரையும் எவன் உச்சரிக்கிறானோ அவன் மாயையை வெல்வான் என்று கூறிவிட்டு சதாக்ஷி தேவி மறைந்தாள் அப்படின்னு ஜனமேஜயனுக்கு நம்மளுடைய வியாசர் சொல்கிறாரு. ஜனமேஜயனே, இந்த சரிதம் ரகசியமானதாக இருந்தால் கூட இதை உனக்கு சொன்னேன். எல்லா நன்மைகளுக்கும் காரணமான இதை எவன் பிரியமாக பாதுகாத்து பக்தி சிரத்தையோடு கேட்கிறானோ அவன் சகல விருப்பங்களையும் பெற்று தேவியின் உலகை அடைவான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வியாசரே சொல்லியிருக்காரு. அதனால் இந்த நவராத்திரியில் வந்து இந்த சதாக்ஷி தேவியோட கதையை படிக்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய வராகி அம்மன் கூட சக்தி தேவியோட அவதாரம் தான். எப்போவுமே மக்களுக்கு வந்து இல்லங்காமல் வந்து சாப்பாடு கிடைக்கணும், எல்லாருக்கும் வேண்டிய கல்வி, செல்வம், வீரம் எல்லாமே கிடைக்கணும், நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராகி அம்மனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நம்மளுடைய வராகியோட அருட்கடாட்சமும் நம்மளுடைய சதாக்ஷி தேவியோட அருள் ஆசியும் எப்பவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எப்பயாவது வந்து மனசு சோர்வாக இருக்கா, இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா, அந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய வராகி அம்மனை பேரை சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கூப்பிட்டதுமே ஓடி வந்து காப்பாற்றுன்னு தான் சதாக்ஷி தேவியே சொல்லியிருக்காங்கன்னு நம்மளுடைய வியாசரே சொல்லியிருக்காருல. அதனால் வந்து துர்க்கை அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, அப்புறம் சதாக்ஷி அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. கண்டிப்பாக அம்மா நம்ம கூப்பிட்டா ஓடி வந்து காப்பாற்றுவா.
ஒரு குழந்தை கூப்பிட்டுச்சுன்னா தாய் வந்து கம்முன்னு இருப்பாங்களா? எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவாங்க தானே. அதனால் இந்த நவராத்திரியில் இந்த கதையை படித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் வளங்களையும் நம்மளுடைய வராகி அம்மன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye.